உன் கண்ணு முன்னாடியே உன் பொண்டாட்டியை நான் கரெக்ட் பண்ணி காட்டவா ஆம்பளை அந்த இதை பற்றி அவகிட்ட சொல்லாமல் அவளை என்கிட்ட வந்து காப்பாற்றி பார்க்கலாம் ஆ டே கையை கீழே போடுறா அப்புறம் ஏன்டா அவள் ஒன்றை விட்டுட்டு என்கிட்ட காசுக்காக வந்து நிற்கிறா ஏன்னா எல்லாமே என்கிட்ட இருக்கு நீ ஒன்றுமே இல்லாத பிச்சைக்காரன் நாயிடா ஹரிஷ் வீட்டோடு மாப்பிளையாக வாழும் ஒரு ஏழை இளைஞன் திருமணமான நாளிலிருந்தே ஹரிஷ் அந்த வீட்டின் சம்பளம் வாங்காத வேலைக்காரனாகி போனான் அன்றைய எப்பொழுது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையோடு முடியப் போகிறது என்று யாருமே எதிர்பார்க்கவில்லை மிகப்பெரிய ஆபத்தில் தான் சிக்கிக் நினைத்து நொறுங்கி போய் உட்கார்ந்தாள் சந்தனா அதை பார்த்து ஆறுதலாக பேச அருகில் வந்தான் அவளுடைய கணவன் ஹரீஷ் சந்தனா ஏன் முகம் ஒரு மாதிரியா இருக்கு ஏதாவது பிரச்சனையா சொல்லு நான் உங்ககிட்ட தானே கேட்டுட்டு இருக்கேன் நான் இன்வெஸ்ட் பண்ண கம்பெனி மொத்தமா லாஸ் ஆயிடுச்சு

இவனதான் நீ உயிருக்கு உயிரா காதலிச்சியா இந்த மாதிரி ஆளை நீ எப்படிதான் செலக்ட் பண்ணியும் சத்தியமா புரியல இரண்டு வருடமாகியும் இருவருக்கும் குழந்தை இல்லாததால் அவர்களை பிரிக்க திலகா சதி செய்ய ஆரம்பித்தாள் ஹரிஷை விவகரத்து செய்ய சொல்லி திலகா துன்புறுத்தினாலும் அவன் மீதிருக்கும் இருக்கும் அதை செய்ய மறுத்தாள் சந்தனா இது ஒரு புறம் இருக்க இன்னொரு பக்கம் பெரிய பிரச்சனையா இருக்கு மேடம் எல்லாரும் வேலை செய்ய மாட்டோம்னு சொல்றாங்க

பணம் கிடைக்காது என்று தெரிந்தாலும் ஒரு பொய்யை சொல்லி சமாளித்த சந்தனாவிற்கு கேட்ட இடத்துல இருந்து யாருமே உதவ முன்வராதது பெரும் மன உளைச்சலை கொடுத்தது எதிர்பாராத நேரத்தில் அவளுடைய தோழி தர்ஷினியிடம் இருந்து அவளுக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது ஏய் சந்தனா நான் எல்லாம் கேள்விப்பட்டேன் நீ ஒன்னும் கவலைப்படாத யூ நோ மை ஃப்ரெண்ட் அசோக் ரை அவன் இப்போ பிஸ்னஸ்ல நல்ல பொசிஷன்ல இருக்கான் நான் கிட்ட பேசி பார்க்கறேன் அம் வெரி ஷோர் அவன் கண்டிப்பா உனக்கு ஹெல்ப் பண்ணுவான் ஹே ரொம்ப தேங்க்ஸ் ஜீ நான் எவ்வளவு டென்ஸ்டா இருந்தேன் தெரியுமா I feel so relieved. Thank you so much. அடுத்த நாள் காலை எதிர்பாராத விதமாக அவளுடைய கார் பஞ்சராக இருக்க அவளை ஐந்து நிமிடத்தில் ஆபீஸில் டிராப் செய்வதாக ஹரிஷ் அழைத்து வந்தான் அப்பொழுது ஆபீஸை வட்டமிட்டபடி ஒரு சுகுசு கார் அங்கே வந்து நிற்க அதிலிருந்து டிப்டாப்பாக இறங்கினான் அசோக் ஹாய் அசோக் ஹாய் சந்தனா வந்து ரொம்ப நேரம் ஆச்சா இல்ல இல்ல இப்பதான் வந்தோம் அதே நேரம் ஹரிஷின் ஸ்கூட்டரை கேவலமாக பார்த்து வாட் இந்த வண்டி இந்த மாதிரி வண்டியில நீ எதுக்கு வர

இவன் பாடி பாடிக்காட இந்த மாதிரி லோக்கலான எல்லாம் ஏன் சேர்ற நீ எவ்வளோ தைரியம் இருந்தா ஏன் முன்னாடி என் பொண்டாட்டி மேலே கை வைப்பா டேய் அவளே கவலைப்படல உனக்கு என்னடா பிரச்சனை ஆ இதை பார்த்த சந்திரனாவின் ஊழியர்கள் அத்தனை பேரும் சிரிக்க அது அசோகுக்கு பெரும் அவமானத்தை கொடுத்தது ஹாயீஸ் என்ன பண்ணிட்டு இருக்க எனக்கு ஹெல்ப் பண்ணுறப்ப ஏன் இப்படி பண்ணுற என் மேலே எதுக்கு சந்தனா கோபப்படுற அவன் என்ன சொன்னது உனக்கு தப்பாக தெரியலையா

வணக்கம் மேடம் நீங்க சொன்ன மாதிரியே அமௌண்ட் எல்லாம் செட்டில் பண்ணிட்டீங்க ரொம்ப சந்தோஷம் நான் சொன்ன மாதிரியே உங்களோட ஆபீஸ் டாக்குமெண்ட் வீட்டு பத்திரம் எல்லாத்தையும் நான் கொடுத்து அனுப்பிட்டேன் அன்னைக்கு உங்களை தப்பா பேசினதுக்கு என்னை மன்னிச்சிருங்க என்று கிளைண்ட் கனிவாக பேச சந்தனாவுக்கு அது பெரும் ஷாக்காக இருந்தது அடுத்த நொடியே சந்தனாவின் செக்ரட்டரி அவளுக்கு போன் செய்தாள் யாரோ ஒருத்தர் நம்ம ஆபீஸ் எம்ப்ளாயிஸ் எல்லாருக்குமே சாலரி கிரெடிட் பண்ணிருக்காரு மேம் எம்ப்ளாயிஸ் எல்லாரும் ஸ்ட்ரைக்க வாபஸ் வாங்கிட்டாங்க அத சொல்லதா மேம் உங்களுக்கு கால் பண்ண செட்டில் பண்ணிட்டாங்களா ஆமா மேம் இதெல்லாம் எப்படி சாத்தியம் என்று தெரியாம சந்தனா ஆச்சரியமாக என்னோட கிளையன் கால் பண்ணி எல்லா பணத்தையும் யாரும் செட்டில் பண்ணதா சொல்றாரு என்னோட எம்ப்ளாயிஸ்க்கும் சேலரி போயிருக்கு யாரா இருக்கும் இன்னுமா புரியல இதுக்கெல்லாம் காரணம் கண்டிப்பா அசோக் தான் அவ்வளோ அசிங்கப்பட்ட அப்புறமும்

என்னடா சொல்ற ஹரிஷோட அக்கௌண்ட்ல ஆறாயிரம் கோடி இருக்கா அவரோட முழு பேரு ஹரிஷ் ஈஸ்வரா தியானா மீடியாவோட புது சிஇஓ பேரு தானே ஹரிஷ் ஈஸ்வர் ஆனா அவரை இதுவரைக்கும் யாரும் பார்த்ததே இல்லையே மேம் அந்த ஹரிஷ் ஈஸ்வர் தான் இந்த ஹரிஷ் நான் சொல்ல போறத நல்லா கேட்டுக்கோ என் ஒய்ஃபோட கம்பெனில இன்வெஸ்ட் பண்ணவங்க யார் யாருன்னு லிஸ்ட் எடுத்துக்கோ அண்ட் அவங்களுக்கு சேர வேண்டிய அமௌண்ட் அப்புறம் அவங்க கம்பெனி எம்ப்ளாயிஸோட சேலரி இதெல்லாம் நாளைக்குள்ள செட்டில் ஆயிருக்கணும் நீங்க சொன்ன மாதிரியே அமௌண்ட் எல்லாம் செட்டில் பண்ணிட்டீங்க ரொம்ப சந்தோஷம் யாரோ ஒருத்தர் நம்ம ஆஃபீஸ் எம்ப்ளாயிஸ் எல்லாருக்குமே சாலரி கிரெடிட் பண்ணிருக்காரு மேம் ஹரிஷும் சந்தனாவும் இணைவார்களா ஹரிஷ் அனைவரிடமும் மறைக்கும் ரகசியம் என்ன வீட்டோட மாப்பிளியாக அவமானப்படும் ஒருவன் எப்படி இருபது கோடிக்கு வைர நெக்லஸ் வாங்கினான் இந்த கேள்விகளுக்கான பதில தெரிஞ்சுக்க உடனே பாக்கெட் ஃபோம் டவுன்லோட் செய்து இந்த ஆடியோ சினிமாவை இலவசமாக கேளுங்க இது கேங் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது